அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் கைரேகையினால் ஒருவர் எவ்வாறு புகழ் பெற்றவராக திகழ்வார் என்பதை காண முடியுமா என்பதை பார்ப்போம். இருதய ரேகையின் கிளை ரேகை ஒன்று சனி மேட்டை அடைகின்றது போல அமைந்திருந்தால் அவர் சாஸ்திர ஆராய்ச்சியில் ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்து அதன் மூலம் பெரிய புகழ்பெற்ற ஒரு மனிதராக திகழ்வார். இருதய ரேகையில் உற்பத்தியான கிளை ரேகை குருவிரலின் அடி அங்குலாஸ்தியை தொட்டு, அதாவது குருமேட்டிற்கு மேல் உள்ளது முதல் குரு விரலில் உள்ளது குரு அங்குலாஸ்தி எனப்படும். அந்த அங்குலாஸ்தியை தொட்டு நின்றால் இந்த தேசத்தை பற்றிய சரித்திரங்கள், வாழ்க்கை சரித்திரங்கள், இந்த புராதன கல்வெட்டுக்கள் போன்ற ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய புகழ்பெற்றவராக திகழ்வார். புதன் மேடு அகண்டு விம்மி புடைத்திருக்க அதில் செங்குத்தான ரேகைகள் தோன்றி அதனுள் சிவப்பு புள்ளிகளும் தென்பட்டால், இவ்வாறு தென்படும் காலத்தில் அவர் ஒரு வழக்கறிஞராகவோ அல்லது டாக்டராகவோ அல்லது இந்த நவரத்தின வியாபாரியாகவோ இது போன்ற தொழில்களில் ஈடுபட்டு தொட்டதெல்லாம் பொன்னாகி பெரிய பேரும் புகழும் பெற்றவராக திகழ்வார். சுண்டு விரலின் நகத்தை ஒட்டிய அந்த அங்குலாஸ்தியில், அதாவது சுண்டு விரலின் மேல் அங்குலாஸ்தியில் நட்சத்திரக்குறி இருந்தால் அறிவு பெற்ற அனுபவஸ்தராகவும் ஞானவானாகவும் அந்த நபர் திகழ்வார். அதன் மூலம் புகழ் பெறுவார். சனி விரலின் நக அங்குலாஸ்தியில் செங்குத்தான சில ரேகை மேடுகள் இருந்தால் அவர் சிறந்த கல்விமானாகவும் அறிவாளியாகவும் மகிழ்ச்சி உள்ளவராகவும் திகழ்வார். சுட்டு விரல் என்னும் சுண்டு விரலின் முதல் அங்குலாஸ்தியிலிருந்து மூன்றாம் அங்குலாஸ்தி முடிய ஒரு செங்குத்தான ரேகை நீண்டிருந்தால் அவர் ஒரு விஞ்ஞான மேதையாகவும் விசால அறிவு பெற்றவராகவும் அதன் மூலம் புகழ் பெறக்கூடியவராகவும் திகழ்வார்.
அதே மேற்கண்ட அந்த சுண்டு விரலின் நடு அங்குலாஸ்தியில் மட்டும் செங்குத்தான 2-3 கோடுகள் இருந்தால் அப்படி அமைப்பை கொண்ட நபர் ரகசியமாக ரசாயனங்களை கண்டுபிடிக்கும் மேதையாக, ஒரு விஞ்ஞானியாக திகழ்வார். சுட்டு விரல் என அழைக்கப்படும் சுண்டு விரலின் நக அங்குலாஸ்தியிலிருந்து இரண்டாம் அங்குலாஸ்தி வரை ஒரு செங்குத்தான ரேகை இருந்தால் அவர் கல்வியாலும் பேச்சாலும் பேச்சு திறமையாலும் கீர்த்தியும் புகழும் பெறுவார். புதன் மேடு உயர்ந்து விரலும் கூர்மையாக இருந்தால் அவர் ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக திகழ்வார். சூரிய மேடும் புதன் மேடும் சமமாக உயர்ந்தால் நல்ல எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இருப்பார். சூரிய மேடும் சந்திரமேடும் உயர்ந்திருந்தால் விவேகமும் புகழும் மிக்க ஒரு ஆராய்ச்சியாளராக திகழ்வார். உயர்வான எண்ணங்களும் குணமும் கொண்டவராகவும் திகழ்வார். சூரியமேடும் சுக்கிரமேடும் உயர்ந்து உப்பியிருந்தால் அன்பு, ஈகை, நற்குணம், நல்ல சிந்தனைகளை பெற்ற ஒரு நபராக புகழ்பெற்று திகழ்வார். சூரியமேட்டில் செம்புள்ளி முக்கோணம் காணப்பட்டால் அவர் கலைகளில் திறமை, சூரியன் குரு புதன் மேடுகள் உயர்ந்து உப்பியிருந்தாலோ அவர் புலமைமிக்க விஞ்ஞானியாகவும் திகழ்வார். சூரியமேடு, குருமேடு, புதன்மேடு இந்த மூன்றும் விம்மி புடைத்திருக்க புதன்மேட்டில் தீர்க்கமான ஒரு சதுர குறி காணப்பட்டால் அவர் சங்கீத பயிற்சி பெற்று மேடை கச்சேரிகள் செய்து அதன் மூலம் பெருத்த புகழை பெற்றவர் ஆவார். சூரியமேடு அளவுக்கு மீறி உப்பி புடைத்திருந்தால் பேராசையும் வீண் செலவும் ஏற்படும். எதையும் ஆராய்ந்து பார்க்கும் குணம் இருக்காது. மேற்கண்ட மேடு வற்றி பதிந்திருந்தால் அவர் ஒரு சோம்பேறியாகவும் இருப்பார். சூரியமேட்டில் ஒரு வட்ட வளையம் காணப்பட்டால் அவர் மூடனாக இருப்பார்.
அல்லது வீண் தற்பெருமை பேசுபவராக இருப்பார். சனிமேடும் சுக்கிரமேடும் உயர்ந்திருந்தால் அவர் ஒரு உண்மையானவராகவும் அதே நேரத்தில் ஆடம்பர பிரியராகவும் இருப்பார். இருதய ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை செங்குத்தாக சனிமேட்டை அடைந்திருந்தால் வறுமையில் வருந்தக்கூடியவராக இருப்பார். அந்த ரேகை நன்கு பதிந்திருந்தால் ஒருவேளை பிற்காலத்தில் பணம் சம்பாதிப்பார், அதாவது பின்யோகம் இருக்கலாம். குருமேடு தாழ்ந்திருந்தால் அவர் சோம்பேறி ஆவார், தன்னலமுள்ளவர் ஆவார். அதே குருமேட்டில் ஒரு புள்ளி தென்பட்டால் பண கஷ்டமும் மன கவலையும் ஏற்படும். அதில் ஒரு வட்டம் காணப்பட்டால் அவர் தன்னலமும் தற்பெருமையும் கொண்டவராக திகழ்வார். சுக்கிரமேடு உயர்ந்திருந்தால் மனிதாபமானமற்றவராக திகழ்வார், தற்பெருமைக்காரர் என்றும் கூறலாம். அதே நேரத்தில் பெண்களிடம் மோகமுள்ளவராக திகழ்வார். சுக்கிரமேடு தாழ்ந்திருந்தால் தன்னலவாதியாவார், பிறரை பற்றி துளியும் கவலைப்படாத ஒரு ஜீவன் என்று எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரமேட்டில் பல ரேகைகள் காணப்பட்டால் அவருடைய அந்த புலன்கள், இந்த இன்டலெக்ட் உறுதி பெறும். அதில் 2-3 ரேகைகள் மட்டுமே இருந்தால் அவர் ஒரு நன்றி கெட்டவராகவும் திகழ்வார். சந்திரமேடு தாழ்ந்திருந்தால் சிந்திக்கும் சக்தி குறைவு இருக்கும், மனதை ஒருவழிப்படுத்த முடியாதவராக இருப்பார், ஒரு டிஸ்டர்ப்டு பர்சனாக இருப்பார். சந்திரமேடும் சுக்கிரமேடும் உயர்ந்திருந்தால் இல்லறத்தில், அதாவது இல்லற சுகத்தில் நாட்டம் உள்ளவராக இருப்பார். தானே கற்பனையாக மனக்கோட்டை கட்டி வாழக்கூடியவராக இருப்பார். சந்திரமேடும் சனிமேடும் உயர்ந்திருந்தால் பயங்கரமான இந்த கொள்ளிவாய் படைத்தவர்ன்னுவாங்கல்ல, அது என்ன வாய் வாய் பயங்கரமான வாயின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கொள்ளிவாய் பேச்சில் ரொம்ப அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். சந்திரமேட்டில் ஒரு செங்குத்தான ரேகை தென்பட்டால் வரப்போகும் ஆபத்தை அது சுட்டி காட்டும் என்று புரிந்து கொள்ளலாம். அதில் ஒரு புள்ளி இருந்தால் பொய் பேசக்கூடியவராக இருப்பார். சந்திரமேட்டில் பல ரேகைகள் காணப்பட்டால் கவலைகள் அதிகமாகும். அதில் ஒரு வளையம் தெரிந்தால் அது ஒரு தரித்திரத்தை உண்டாக்கும் அடையாளமாகும். புத்தி ரேகையின் முனை இரு கிளைகளாகி ஒன்று சந்திரமேட்டை அடைந்தால் அவர் விபச்சாரம், பயம், கோபம் உடையவர் ஆவார். மூன்று குணங்களுமே இருக்கும். செவ்வாய் மேடுகள் இரண்டும் உயர்ந்திருந்தால், அதாவது கீழ் செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய் மேடு என்று இரண்டு செவ்வாய் மேடுகள் இருக்கிறது அல்லவா, அவை இரண்டும் உயர்ந்திருந்தால் பயங்கரமான கேடுகளை உண்டாக்கக்கூடியவராக இருப்பார். ஒருவேளை இரண்டும் வற்றி மெலிந்திருந்தால் மிக மோசமான கீழ்த்தரமாக பேசக்கூடியவர். சனிமேடு மட்டும் உயர்ந்திருந்தால் அவருக்கு கெட்ட நடத்தை, கெட்ட செயல்களை கையாளக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். குருமேடும் சந்திரமேடும் உயர்ந்திருந்தால் நீதி நெறிமுறைகளை கற்ற ஒரு பண்பாளராக, சாந்த குணம் உள்ளவராக திகழ்வார். சுக்கிரமேடு முழுவதும் உப்பி கம்பீரமாக தோன்றினால் அவர் அழகு மிக்கவர், கலைகளில் சிறந்தவர், எப்பொழுதும் மகிழ்வோடு இருக்க விரும்புவார். மேலும் அவர் ஒரு சங்கீத வித்வானாகவோ புலவராகவோ திகழ்வார்.